ஹாய், ஹலோ, வணக்கம். ஓடிடியில் சமீபத்தில் பார்த்த படம் வந்து godfather, சிரஞ்சீவி சார் நடித்த படம். இந்த படம் வந்து மலையாளத்தில் லூசிஃபர் மோகன்லால் சார் நடித்து பிருத்திவிராஜ் சார் டைரக்ஷன் பண்ண இந்த படத்தை தெலுங்குல வந்து சிரஞ்சீவி சார் நடிச்சிருக்கிறாரு. டைரக்டர் வந்து மோகன் ராஜா சார், அதாவது நம்ம ஜெயம் ரவி சாரோட அண்ணன். படம் சிரஞ்சீவி சார் ஸ்டைலில் அவருக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றிருக்கிறாங்க. ரெண்டாவது மலையாளத்தில் இருந்த டொவினோ தாமஸ் கேரக்டர்லாம் தெலுங்குல இல்லை. ரெண்டாவது இங்கே லூசிஃபரில் மோகன்லால் சாருக்கு டான்ஸ் எல்லாம் பெருசாக டான்ஸே கிடையாது. இதில் கிளைமேக்ஸில் பிரபுதேவா, சல்மான் கான், சிரஞ்சீவி எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு கேலப்பா டான்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. மலையாள அளவுக்கு தமிழில் தெலுங்குல இல்லைன்னா கூட ஓரளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்குது. ஆனால் மலையாள அளவுக்கு தெலுங்குல வெற்றி பெறலை. godfather ஓடிடியில் இருக்குது. ஃப்ரீயாக இருந்தால் சிரஞ்சீவி ரசிகர்கள், சிரஞ்சீவி சாரை பிடிக்கிறவங்க, ஆக்ஷன் கமர்ஷியல் மூவி பார்க்குறவங்க தாராளமாக இந்த படம் பார்க்கலாம். மலையாளத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருசாக இம்ப்ரெஸ் ஆகாது. ஆனாலும் சிரஞ்சீவி ரசிகர்களுக்கு நல்ல விருந்தாக இருக்கும். ஒரு தடவை பார்க்கலாம், தப்பில்லை. டாட்டா.